மகர ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசி அதிபதி லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். உங்க ராசியிலே பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு பெற்று ஒரு நல்ல அற்புதமான ஒரு தன்மையில் இருக்கிறது. அதாவது உங்க ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான். அதாவது ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாக, அதாவது ஐந்தாம் இடத்துக்கும் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியிலேயே அமர்ந்து லாபாதிபதியுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும். அப்போ கடந்த காலத்தில், அதாவது கடந்த இரண்டரை வருடங்களாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருந்த மன குழப்பத்திலிருந்து இப்ப படிப்படியாக விலகக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்தாச்சு. அப்போ இதுவரைக்கும் எதையெல்லாம் செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தீர்களோ அதையெல்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய தன்மை. அப்போ இப்போ உங்களுக்கு தன்னம்பிக்கை என்பது மிகுதியாக இருக்கும். கடந்த காலத்தில் உங்களுக்கு கொடுத்த அனுபவத்தின் வாயிலாக, அதாவது உறவுகள் என்ன என்று புரிந்திருக்கும். பணம் காசு சார்ந்த விஷயத்தில் ஏற்பட்ட அந்த தொந்தரவு பிரச்சனைகள், அதாவது குடும்பம் சார்ந்த விஷயம், தனம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் உங்களுக்கு வந்தாச்சு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனாதிபதியோட, அதாவது தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவானோட உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் சேர்ந்து அமர இருக்கிறார். அப்போ நிச்சயம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பும், குடும்பத்தில் அதாவது இதுவரைக்கும் ஒரு பிரச்சனையாக இருந்தது, அதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஈகோ பிரச்சனை, ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரிந்து தொந்தரவோடு இருந்தவர்கள் எல்லாம் இப்போ ஒன்று சேரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது இனி வரக்கூடிய காலங்கள். கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில், அதாவது சனியும் இங்க சூரியனும் சேர்ந்து இருந்தார் அல்லவா, அப்போ சில சமயங்களில் பணம் சார்ந்த விஷயத்தில் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா, பணத்தை எங்கேயாவது கொடுத்து லாக்கான விஷயங்கள் எல்லாம் இப்போ அதிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக உருவாக்கும். அப்போ ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று இருந்து கொண்டிருந்த நிலை இந்த மாதம் உங்களுக்கு மாறப்போகிறது அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம். ஏன்னா வலிவேதனை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அந்த சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் இந்த மாதம், அதாவது மார்ச் மாதம் பதினாலாம் தேதி என்று மூன்றாம் இடம் என்கின்ற முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறார். அதாவது எட்டாம் அதிபதி தனக்கு எட்டாம் இடத்துல போய் மறைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த வலி வேதனையோடு இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு விலகப் போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், செய்யாத குற்றங்களுக்கு ஒரு தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்லதொரு மாதமாக உங்களுக்கு அமையப்பெறுகிறது. அதே சமயத்தில் ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கார். முயற்சி ஸ்தானம் உபஜயஸ்தானத்தில் இருப்பது கூடுதல் பலத்தை உங்களுக்கு தரப்போகிறது. அப்போ ஒரு தைரிய வீரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள், ஒரு சொந்த வீடு வாங்கணும் என்று கடந்த சில ஆண்டுகளாகவே முயற்சி எடுத்துக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த மாதம் ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதே சமயத்தில் நான்காம் இடம் படிப்பு சார்ந்த விஷயத்தில் கூட உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்தது. அதாவது ஒரு உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைத்திருந்த, ஆனால் அதை செயல்படுத்த முடியல, ஏதாவது ஒரு ரூபத்தில் தொந்தரவு இருந்தது அப்படின்னு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ உயர்கல்வி படிக்கணும் என்கின்ற எண்ணம், அந்த உந்துதல், அந்த ஆசை இந்த மாதம் அதிகமாக இருக்கும். அதற்கான முயற்சி நீங்க எடுத்தாலும் அது பலிதமாகக்கூடிய தன்மையை உங்களுக்கு உருவாக்கும். அதுவும் குறிப்பாக இப்போ இந்த மகர ராசி என்பவர்கள் வெளிநாடு, வெளி ஊர் சம்பந்தப்பட்ட அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது அதர் ஸ்டேட் இந்த மாதிரியான விஷயத்துக்கு ஒரு இடமாற்றமாகவும் அல்லது ஒரு ப்ரமோஷனாகவும் போகணும் என்கின்ற ஆசைப்பட்டிருந்தவர்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மை. என நான்காம் இடத்தில் குரு பகவான் தனித்து அமர்ந்து கூடுதல் ஒளி பலம் பெற்று வலிமையாக இருந்து எட்டாம் இடத்தையும் அந்த பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ இந்த எட்டாம் இடம் பதினெண்டாம் இடம் வலிமை பெறுகின்ற இந்த காலகட்டம் வெளியூர் சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூல வாய்ப்பை தரும். இப்போ ஒரு வெளிநாட்டில் இருக்கிற, வெளிநாட்டில் இருந்து ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகிவிட்டது, ஒரு நல்ல வேலை எனக்கு கிடைக்கல, ஒரு செட்டில் ஆக ஆகலை அப்படின்னு இருக்கின்றவர்கள் வெளிநாட்டிலேயே உங்களுக்கு பிடித்த, நீங்கள் படித்த படிப்புக்கேற்ற ஒரு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அல்லது நான் வெளிநாட்டிலேயே தங்கணும், அதுக்கான ஒரு குடியுரிமை வேணும், அதுக்கான பிஆர் அப்ளை காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தான் இருக்கக்கூடிய ஸ்டேட்லேருந்து அதர் ஸ்டேட்டுக்கு, அதாவது ஒரு அரசு சார்ந்த விஷயத்தில், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்துக்கு அங்கே மாறணும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கின்றவர்கள் அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும், அல்லது ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும் ஏற்ற காலமாக உங்களுக்கு அமைகிறது. என சுக்கிரன் அங்கே உங்க ராசியிலேயே இருக்கின்றார். செவ்வாயோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக அந்த நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பு. ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்க ராசியில் இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு செய்வதும், குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக உங்களுடைய தன்மை, எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய தன்மை. கடந்த காலத்தில் இரண்டரை வருடங்களாக ஒரு பாக பிரச்சனை, ஒரு சகோதர சகோதரிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அதை அப்படியே நின்று இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ எடுத்து செயல்படுத்தினீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், அதில் முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். கடன், நோய், எதிர்ப்பு, பகை அப்படின்னு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ அதிலிருந்து விலகக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். அப்போ நண்பர்கள் பற்றிய சிந்தனைகள், அதாவது கடந்த காலத்தில் உறவுகள் எப்படி இருந்தது, யாரெல்லாம் நமக்கு துரோகம் செய்தார்கள், கூட இருந்தே குழிப்பறித்தார்கள் அப்படிங்கிற விஷயம் எல்லா அனுபவத்தையும் உங்களுக்கு கொடுத்திருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், தொழில் ரீதியாக சில கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா, அதிலிருந்து வெளியே வந்து அந்த அனுபவத்தின் வாயிலாக இதெல்லாம் தவறு செய்தோம், இனி இது செய்யக்கூடாது, இப்படி செய்தால் நம்ம வெற்றி பெறலாம் என்கின்ற அந்த தன்னம்பிக்கையோட தைரிய வீரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது இந்த மகர மகர ராசி அன்பர்களுக்கு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடந்தேறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா நடக்கக்கூடிய தன்மை. இந்த யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் வந்து அமருகின்ற காரணத்தால குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிறது. பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை. கடந்த காலத்தில் எந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க பெறலையே, அதாவது கடந்த இரண்டு வருடங்களாக குழந்தை பேறு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தது, அதற்கான ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தது, நிறைய செலவு செய்ததான் மிச்சம், நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கலை என்று இருக்கின்ற இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. மாற்றத்தை விரும்பக்கூடிய, தொழில் ரீதியாக அல்லது வேலை ரீதியாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உங்களுடைய முயற்சியினால கிடைக்கப்பெறக்கூடிய தன்மை. அந்த பத்துக்கும் பதினொன்றுக்குரியவன் இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில், அதுவும் உங்க ராசியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தவாறு தொழிலையும் வேலையிலையும் மாற்றம் சார்ந்த விஷயங்கள், அல்லது இதுவரைக்கும் ஒரு லாபமே கிடைக்கல, பல முயற்சி போட்டேன், ஆனால் போட்ட முதலீடு தான் நமக்கு கிடைச்சது அப்படின்னு இருந்த அந்த ஒரு மாதிரியான ஒரு விரக்தியில் இருந்த இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கூடுதல் பலத்துடனும் உங்களுக்கு கூட வேலை செய்பவர்களும் நல்ல ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி செய்து, அல்லது ஒரு நல்ல அறிவுள்ள திறமை மிக்க பணியாளர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் தன்னுடைய அறிவையும் புத்தியும் வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்களில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தன்மையும், யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், இஷ்ட தெய்வ வழிபாடுங்கிறது சிறப்பாக இருக்கும். அந்த சனி பகவானும் குருவை பார்க்கறதுனால ஒரு சிலருக்கு நிச்சயமாக இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நாட்டம், ஈடுபாடு, சமூக பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தும். கலை கலை சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், அரசு சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் மாற்றம், திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, சட்டம், நீதித்துறை, வங்கித்துறை இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கு புதிய அனுகூலத்தை தரக்கூடிய தன்மையும், சனி பகவான் வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தால, அதாவது இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில், பெட்ரோலியம் இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கு கணிசமான ஒரு வளர்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக திகழ்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை வழிபடும் போது நிச்சயமாக மனதிலிருந்து வந்த அத்தனை விதமான குழப்பத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.